அத்தியாயம் 194 இணைப்பு. இரத்த உடன்படிக்கை இணைவு பாகம் 2. ஹாவ்யூவின் நான்கு உறுதியான கால்கள் தரையை திடீரென மிதித்தன. அதன் உடலில் இருந்த கருப்பு நிறம் திடீரென பச்சையாக மாறியது. அடுத்த கணத்தில் முன்பு எவ்வளவு தீரமாக இருந்த இரத்தவெறி பீட்டா இப்போது பச்சை மின்னல் போல பறந்து தப்பிக்க முயன்றது. கையேர், வேண்டாம்! ஒரு கூச்சல் எழுந்தது. ஒரு உயரமான உருவம் தரையிலிருந்து திடீரென வெளிப்பட்டது. ஆனால் இந்த எச்சரிக்கை கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. தங்கமும் நீலமும் ஒன்றோடு ஒன்று பின்னிக்கொண்டு ஒரு பிரம்மாண்டமான எரியும் கணையாக வெளிப்பட்டது. கையேரைச் சுற்றியிருந்த எல்லா நிறங்களும் கருப்பும் சாம்பலும் ஆக மாறின. கையேர் என்ன தாக்குதலை பயன்படுத்தினாள் என்று யாருக்கும் தெரியவில்லை. அவளைச் சுற்றி எல்லாம் இருளாக மாறியது போல் உணர்ந்தார்கள். அடுத்த கணத்தில் தப்பி ஓடிக்கொண்டிருந்த இரத்தவெறி பீட்டா திடீரென நின்றது. கையேரின் தாக்குதல் அதை தாக்கியபோது இரத்தவெறி பீட்டா காற்றில் உறைந்து நின்றது. அதன் உடல் முழுவதும் கருப்பாக மாறி அதன் கண்கள் சாம்பல் நிறமாகி உயிரற்றவையாகின. உடனடியாக எண்ணற்ற நீர்க்கதிர்கள் துளைக்கும் ஒளியால் சூழப்பட்டு அதன் உடலை தாக்கின. தங்கமும் நீலமும் கலந்த இந்த அழகிய கலவை அதன் உடலை துளைத்து விரைவாக விரிவடைந்தது. ஒரு பெரிய சத்தத்துடன் இரத்தவெறி பீட்டாவின் பிரம்மாண்டமான உடல் காற்றில் பலூன் போல உப்பி பின்னர் சத்தமின்றி வெடித்து துண்டுகளாகச் சிதறியது. இரத்தமும் சதையும் வானத்திலிருந்து மழையாக பொழிந்தன. இது நீலமலையின் ஒளியின் மலரும் சம்சார கத்தியும் இணைந்து லாங்ஹாப்செனும் கையேரும் இணைந்து செய்த மிக பயங்கரமான தாக்குதல். அவர்கள் வெறும் ஐந்தாம் நிலையில் தான் இருந்தார்கள். லாங்ஹாப்செனும் கையேரும் ஐந்தாம் நிலையில் மட்டுமே இருந்தார்கள். ஆனால் அவர்கள் போர்க்களத்தில் 35வது பேய் கடவுள் மாக்சிலியாஸின் நேரடி அடியாளான இரத்தவெறி பீட்டாவை வெட்டி வீழ்த்தினார்கள். காவ்யிஞ்சி அங்கேயே உயிரற்று நின்று இந்த காட்சியை பார்த்தான். தரையில் விழுந்த அந்த இளைஞர்களை பார்த்து அவனது இதயம் பயங்கரமாக துடித்தது. முன்பு லாங்ஹாப்சென் அவனுக்கு எதிராக நீலமலையின் ஒளியின் மலரை பயன்படுத்திய போது அதன் ஆற்றல் இப்போது முற்றிலும் வேறுபட்டிருந்தது. ஆன்மீக ஆற்றல் சிறகுகளாக உருவாகி அவனுக்கு தற்காலிகமாக ஒளிரும் நைட் ஆற்றல் இருந்தது. மேலும் அவனது ஆயுதம் புராண நிலையை எட்டியிருந்தது என்பது முந்தைய தாக்குதலில் தெளிவாக தெரிந்தது. ஆனாலும் கையேரின் கருப்பு சாம்பல் தாக்குதல் என்னவென்று காவ்யிஞ்சிக்கு இன்னும் தெரியவில்லை. ஆனால் அது நீலமலையின் ஒளியின் மலரை விட மிகவும் பயங்கரமானது என்று அவன் தெளிவாக உணர்ந்தான். அந்த வானளாவிய உருவான கொலைவெறி அவனது கைகளை குளிர வைத்தது. இது அவனாக இருந்தால் இந்த இருவரின் ஒத்துழைப்பில் வந்த தாக்குதலை தாங்க முடியுமா? இந்த கேள்விக்கு உறுதியாக பதிலளிக்க காவ் இஞ்சிக்கு நம்பிக்கை இல்லை. மயக்கம், மயக்கம், மயக்கம். லாங் ஹாப்சன் தரையில் விழுந்த அந்த கணத்தில் ஹாவ்யூவின் பிரம்மாண்ட உடல் அவனிடமிருந்து பிரிந்தது.
அவன் தனது 14 வயது உருவத்திற்கு மீண்டான். ஹாவ்யூவும் கீழே விழுந்தது. அதன் மூன்று தலைகளும் தாழ்ந்து தவழும் நிலையில் அசையாமல் இருந்தது. மறுபுறம் கையேறும் மயக்கமடைந்து மெதுவாக தரையில் சரிந்தாள். தங்கள் திறனை மீறிய ஆற்றலை பயன்படுத்தியதற்கு பயங்கரமான விலை கொடுக்க வேண்டியிருந்தது. இது லாங் ஹாப்சனுக்கும் கையேருக்கும் நிச்சயமாக பொருந்தியது. விரைவாக கையேரை பாதுகாக்கச் செல்லுங்கள். காவியின்றி முதலில் எதிர்வினையாற்றினான். வேகமாக முன்னேறி அவன் லாங் ஹாப்சனின் பக்கம் வந்தான். அந்த நொடியில் அவனிடமிருந்து ஒரு பிரகாசமான ஒளி வெடித்து வானத்தை நோக்கி எழுந்தது. இது 10 மித்ரில் அடித்தள நைட்களுக்கான சமிக்ஞையாக இருந்தது. அவர்களின் தலைவனாக காவ் யிங்ஜி இந்த போரை முடிக்க தன் தோழர்களை நேரடியாக செயல்படச் சொன்னான். லாங் ஹாப்சன் எதிர்பார்த்தபடி தலைவர்களாக இருந்தவர்கள் இந்த இளைஞர்களை ஆபத்தில் சிக்க விடமாட்டார்கள். அவர்கள் இதுவரை இருட்டில் மறைந்திருந்தார்கள். ஆனால் இந்த 10 ஏழாம் நிலை நைட்கள் தரையின் அடியில் மறைந்திருந்தார்கள் என்பது லாங் ஹாப்சனுக்கு தெரியவில்லை. இந்த நேரம் முழுவதும் காவியின்றி போர்க்கள நிலைமையை ரகசியமாக கவனித்து வந்தான். லாங் ஹாப்சனின் குழு இருண்ட பச்சை இரட்டை வாள் பேய்களையும் 8 கண் பேய் கண் வீரர்களையும் எதிர்கொண்டபோது காவியின்றி ரகசியமாக எச்சரிக்கையாகி தலையிட தயாரானான். ஆனால் லாங் ஹாப்சனின் தலைமையில் அவர்களின் குழு எதிர்பாராத வகையில் வலிமையான போர்த்திறனை காட்டியது. காவியின்றியை ஆச்சரியப்படுத்தியது இது. அவர்களுக்கு இடையே புரிதல் ஆரம்ப நிலையிலேயே இருந்தாலும் அவர்களின் தாக்குதல் யாரும் எதிர்பார்க்காத அளவு மூர்க்கமாக இருந்தது. குறிப்பாக லாங் ஹாப்சனும் கையேறும் இரு இருண்ட பச்சை இரட்டை வாள் பேய்களை கண நேரத்தில் அழித்தார்கள். ஆனால் காவியின்றியை மேலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது ஹாவ்யூவின் வலிமை. அதன் குழப்பத்தின் சாரம் மூலம் பேய்களை போர்க்களத்திலிருந்து தப்பி ஓட வைத்தது. லாங் ஹாப்சனின் குழுவுக்கு கலப்பு மந்திரம் பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஏழாம் நிலை வலிமையாளனாக இருந்த காவ் இஞ்சிக்கு அது எப்படி தெரியாமல் இருக்கும்? 3 வெவ்வேறு உறுப்புகளை இணைத்த மந்திரம் இது. மந்திர கோவிலில் கூட இதுபோன்ற சாதனைகளின் பதிவுகள் அதிகம் இல்லை. 3 வெவ்வேறு உறுப்பு மந்திரவாதிகளை ஒருங்கிணைப்பது கடினம் இல்லை. ஆனால் ஒரே தரத்தில் உள்ள மூவரை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். லாங் ஹாப்சனின் குழு இவ்வளவு வலிமையாக இருப்பதைக் கண்ட காவ்யிஞ்சி அவர்கள் எந்த அளவு வலிமையை எட்ட முடியும் என்று ஆர்வமாக இருந்தான். இரத்தவெறி பீட்டாவின் தோற்றம் இந்த இளைஞர்களுக்கு இறுதி சோதனையாக இருக்கும் என்பது தெளிவு. இரத்தவெறி பீட்டா ஏழாம் நிலையைச் சேர்ந்த பேயாக இருந்தது. காவ்யிஞ்சி ஏழாம் நிலையின் உச்சத்தை எட்டியவனாகவும் மித்ரில் அடித்தள கவசம் போன்ற கொலை ஆயுதத்தை வைத்திருப்பவனாகவும் இருந்தான். முதல் பேய் வேட்டை குழு அவனை எதிர்கொண்டபோது அவன் அவர்களின் வலிமையை சோதிக்க மட்டுமே விரும்பினான், உண்மையாக தாக்கவில்லை. ஆனால் இரத்தவெறி பீட்டா கோபத்தில் இருந்தது, அவர்கள் அனைவரையும் கொல்லும் எண்ணத்தில் இருந்தது.
எனவே லாங் ஹாப்சனின் குழு மிக பெரிய அழுத்தத்தை எதிர்கொண்டது. அதிர்ச்சியடைந்த காவ் யிங்ஜி இந்த நிகழ்வுகள் மின்னல் வேகத்தில் நடந்தபோது செயல்பட தயாராக இருந்தான். லாங் ஹாப்சன் இரத்தவெறி பீட்டாவின் தாக்குதலை தடுக்க முடியாது என்று தோன்றியபோது காவ் யிங்ஜி தனது சக்தி சேமிப்பு திறனை தயார் செய்திருந்தான். ஆனால் அவன் செயல்படுவதற்கு முன் ஹாவ்யூவின் கர்ஜனையுடன் வெளியான ஊதா ஒளியால் இரத்தவெறி பீட்டா அதிர்ச்சியடைந்தது. உடனடியாக காவ் யிங்ஜி மந்தமாக அந்த காட்சியை பார்த்தான். இரத்தவெறி பீட்டா தப்பிக்க முயல்வதை பார்த்தான். லாங் ஹாப்சனும் கையேறும் இரத்தவெறி பீட்டா தப்பிக்க முயல்வதைக் கண்டு தாக்குதலை நிறுத்துவார்கள் என்று காவ் யிங்ஜி எதிர்பார்த்தான். ஆனால் பலவீனமான நிலையில் இருந்த லாங் ஹாப்சென் திடீரென பயங்கரமான ஆற்றலுடன் வெடித்தெழுவான் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. லாங் ஹாப்சன் ஏற்கனவே மயக்க நிலையின் விளிம்பில் இருந்தான். அவனது போர்க்கவனமே மிச்சமிருந்தது. அவனுக்கு எந்த முடிவெடுக்கும் திறனும் இல்லை. அவன் தாக்குதலை நிறுத்தாமல் இருந்ததால் கையேறும் இயல்பாகவே தாக்குதலை நிறுத்தவில்லை. எனவே கையேறை நிறுத்துமாறு காவ் யிங்ஜி கூச்சலிட்டபோது அவளது தாக்குதல் வில்லில் இருந்து பறந்த அம்பு போல எதிரியை நோக்கி பாய்ந்தது. Wang Yuan Yuan, Sima Xian, Han Yu ஆகியோர் கையேரின் பக்கம் விரைந்து பாதுகாப்பு அளிக்கச் சென்றனர். லின் சின், சென் யிங்கேர் ஆகியோர் ஒன்றாக கூடி பாதுகாப்பு மந்திரத்தை பயன்படுத்த தயாராகினர். ஆனால் உண்மையில் வேறு எந்த பேயும் அவர்களின் குழுவை தாக்கத் துணியவில்லை. இரட்டை வாள் பேய்கள் அவற்றின் குறைந்த புத்திசாலித்தனத்துடன் கூட லாங் ஹாப்சனும் கையேறும் வெளியிட்ட அச்சத்தை உணர்ந்து பயந்தன. எஞ்சியிருந்த சில 8 கண் பேய் கண் வீரர்கள் ஏற்கனவே கடுமையாக காயமடைந்திருந்தனர். கையேரின் கூர்மையான தாக்குதலின் தாக்கத்தில் அவர்களின் தலையில் இருந்த காயங்கள் மோசமாகி உடனடியாக இறந்தனர். அவர்கள் இறுதி மூச்சை விடும்போது அவர்களின் பங்களிப்பு புள்ளிகள் ஹாவ்யூவிற்கு சென்றன. இயல்பாகவே அவை லாங் ஹாப்சனுக்கு சொந்தமானவை. இந்த போரில் மற்ற பேய் வேட்டை குழுக்கள் இவர்களைப் போல இல்லை என்று காவ் யிங்ஜி தெளிவாக கண்டான். அவர்கள் இந்த ஆச்சரியமான காட்சியை மந்தமாக பார்த்தனர். ஊதா ஒளியால் சூழப்பட்டு மிதந்த லாங் ஹாப்செனும் கையேரின் கொலைவெறி நிறைந்த தாக்குதலும் அவர்களின் கவனத்தை ஈர்த்தன. அடுத்த கணத்தில் அந்த பிரம்மாண்டமான பேய் லாங் ஹாப்செனும் கையேறும் தாக்குதல்களால் தாக்கப்பட்டு அதன் உடல் துண்டாகி மறைந்தது. அவர்கள் லாங் ஹாப்செனும் கையேர் எந்த நிலையை எட்டினார்கள் என்று தெரியாவிட்டாலும் ஆற்றல் ஏற்ற இறக்கங்களை அவர்கள் தெளிவாக உணர்ந்தார்கள். பணி முழுமையாக முடிந்தது. மிக கடினமான எதிரியை முதல் வீரர் நிலை பேய்வேட்டை குழு அழித்திருந்தது. மற்ற 9 பேய்வேட்டை குழுக்கள் வெறுமனே எளிதாக வெட்டி வீழ்த்தின. காவியிஞ்சியின் உத்தரவைத் தொடர்ந்து வெளிப்பட்ட மித்ரில் அடித்தள நைட்கள் 5 நிமிடங்களில் எஞ்சிய எல்லா பேய்களையும் வெட்டி வீழ்த்தினர்.
லாங் ஹாப்சனை ஒரு கையிலும் கையேரை மறு கையிலும் தூக்கியபடி காவியின்றி உரத்த குரலில், முதலில் வெளியேறுவோம் என்று உத்தரவிட்டான். அவர்களின் தாக்குதல் ரகசியமாக இல்லை. பேய்களுக்கும் உளவாளிகள் இருப்பதால் விரைவில் அல்லது பின்னர் பேய்களின் முக்கிய படைகள் விரைந்து வரும் என்று அவனுக்கு உறுதியாக தெரிந்தது. எனவே அவர்களின் உணவு விநியோகங்களுக்கு தீ வைத்த பிறகு எல்லோரும் விரைவாக பின்வாங்கினர். அவர்கள் வெளியேறுவதற்கு முன் லின் சின் இரத்தவெறி பீட்டாவின் உடலை மற்றும் அதன் கழுத்தில் இருந்த பெட்டியை மீட்டான். சிறு குழுக்களுக்கு அவற்றின் சொந்த நன்மைகள் இருந்தன. குறைந்தபட்சம் அவர்கள் வேகமாக பின்வாங்கினார்கள். ஹாவ்யூவின் உருவம் பெரியதாக இருந்தாலும் அது மிக பெரியது இல்லை. டுவான் யியின் தங்க கொம்பு மாமத் ஏற்கனவே எடையில் அதை மிஞ்சியது. எல்லா வண்டிகளுக்கும் தீ வைத்த பிறகு எல்லோரும் முடிந்தவரை வேகமாக பின்வாங்கினார்கள். திரும்புவதற்கு அதே பாதையை பின்பற்றவில்லை, மாறாக ஒரு பெரிய வளைவு எடுத்து பேயோட்டி மலைப்பகுதியின் மற்றொரு பகுதிக்கு விரைந்தார்கள். பேயோட்டி மலை கோவில் கூட்டணியின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியின் ஒரு பகுதியாக இருந்தது. பேயோட்டி மலைப்பாதைக்கு நுழைய ஒரே ஒரு பாதை மட்டுமே இருந்தது. மற்ற திசைகள் அனைத்தும் நேரடி பாதைகளாக இருந்தன. நிலப்பரப்பு மிகவும் சிக்கலானதாக இருந்தது. கோவில் கூட்டணியும் பெரிய படையுடன் அதை காக்கிறது. பேய்களுக்கு இது தாக்குவதற்கு மிகவும் கடினமான இயற்கை கோட்டையாக இருந்தது. ஆனால் புதிதாக உருவாக்கப்பட்ட 10 பேய் வேட்டை குழுக்களுக்கு இது திரும்புவதற்கு ஒரே பாதையாக இருந்தது. காவ் இஞ்சி லாங் ஹாப்சனையும் கையேரையும் பரிசோதித்தான். இருவரும் காயமடையவில்லை, ஆனால் மிகவும் பலவீனமான நிலையில் இருந்தார்கள். பேயோட்டி மலைப்பாதையில் நுழைந்தவுடன் அவர்களை ஆதரவு குழு சந்தித்து அவர்களை மீண்டும் அழைத்துச் சென்றது. இந்த நேரத்தில் பேய்களின் பதிலடி எதுவாக இருந்தாலும் அவர்களால் சரியான நேரத்தில் வர முடியாது. இந்த போர் மிக பெரிய வெற்றியாக இருந்தது. 10 பேய் வேட்டை குழுக்களில் பலர் காயமடைந்திருந்தாலும் எதுவும் தீவிரமானவை இல்லை. குருக்களின் குணப்படுத்துதல் மூலம் உடனடியாக குணமாக்கப்பட்டனர். அவர்கள் பேய்களின் உணவு விநியோகங்களுக்கு தீ வைத்தது மட்டுமல்லாமல் எதிரி தரப்பை முற்றிலும் அழித்தனர். சில பேய் வேட்டை குழு உறுப்பினர்கள் தலைவர்கள் நேரடியாக செயல்பட்டு தங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்களிப்பு புள்ளிகளை பறித்துவிட்டதாக புலம்பினார்கள். காவ்யிஞ்சியின் குணப்படுத்துதலால் கையேர் விரைவில் மயக்கத்திலிருந்து மீண்டாள். அவளை பார்க்கும்போது அவள் நலமாக இருப்பது போல தோன்றியது, ஆனால் மிகவும் பலவீனமாக இருந்தாள். ஆனாலும் அவள் லாங் ஹாப்சனின் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தினாள். யாங் வெஞ்சாப் தனது நட்சத்திர ஒளி ஒரு கொம்பு குதிரையை அழைத்து மயக்கத்தில் இருந்த லாங் ஹாப்சனையும் விழித்திருந்த கையரையும் ஏற்றிச் சென்றான். 2 மணி நேரம் கழித்து அவர்கள் இறுதியாக பேயோட்டி மலைப்பாதைக்கு திரும்பினார்கள். தலைவர்கள் நேரடியாக செயல்படவில்லை என்றாலும் இந்த முறை பணி திருப்திகரமாக முடிந்திருக்கும். எனவே தனது அறிக்கையில் காவ் இஞ்சி தாங்கள் நேரடியாக செயல்பட்டதை மறைத்து அவர்களின் புண்ணியத்தை நல்லதாக மதிப்பிட்டான். ஒவ்வொரு பேய் வேட்டை குழுவும் 200 பங்களிப்பு புள்ளிகளை பெற்றன. இவை 10 தலைவர்களுக்கு வழங்கப்பட்டன.